Hi friends, welcome to my style cooking channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு evening snacks. இந்த snacks ஐ ஒரு டைம் செஞ்சிட்டோம் அப்படின்னா ஒரு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கோதுமாவை யூஸ் பண்ணி ஹெல்த்தியாக ஸ்பைசியான கார பிஸ்கெட் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கோதுமை மாவு எதில் மெஷர் பண்ணுறோமோ அதே கப்பாலே 1/4 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூட 1/2 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. 3/4 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து 1/4 டேபிள் ஸ்பூன் ஓமம் எடுத்துக்கோங்க. ஓமத்தை மாவு கூட டைரெக்டாக சேர்க்காம இந்த மாதிரி கையில் நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மாவு கூட சேர்த்துக்கோங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. எள்ளு ஆட் பண்ண வீடியோ மிஸ் ஆகிடுச்சு, சாரிங்க. அடுத்து இதில் வந்துட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போது இது எல்லாத்தையுமே நல்லா ஒன்றா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி ஃபஸ்ட்டு எதுவும் சேர்க்க வேண்டாம். ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா மாவை கையில் எடுத்து இந்த மாதிரி பிடிச்சி பார்த்தீங்க அப்படின்னா பிடிக்கிறதுக்கு ஒரு ஷேப் வருது இல்லை. தண்ணி சேர்க்காம மாவை பிசைஞ்சு விடும்போது இந்த மாதிரி இருக்கணும் மாவோடைய பதம். இந்த மாதிரி மாவை பிடிக்கிறதுக்கு ஒரு ஷேப் வரல அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எண்ணெய் சேர்த்துக்கணும். இப்போ இந்த மாவு ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க வேக வச்சு அது தோலை ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. வேக வச்ச உருளைக்கிழங்க நல்லா வந்துட்டு மசிச்சு விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட வந்து அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது. நல்லா சாஃப்டாக மசியணும். அந்த அளவுக்கு மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா மசிச்சு விட்டதுக்கு அப்புறமா உருளைக்கிழங்க கோதுமை மாவு கூட சேர்த்துட்டு ரெண்டுமே நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கையால் நல்லா அழுத்தி பசைஞ்சிக்கோங்க. உருளைக்கிழங்கையும் மாவையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இப்போ இந்த மாவு கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாவு வந்துட்டு சப்பாத்தி மாவுலாம் பிசைவோம் இல்லையா, அதே மாதிரி நல்லா சாஃப்டாக பசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை பசைங்க. அப்போ தான் மாவோடைய பதம் கரெக்டாக வரும். எடுத்ததுமே நிறைய தண்ணி சேர்த்து பசைஞ்சிட்டோம் அப்படின்னா மாவோடைய பதம் சம்டைம் மிஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. மாவை நல்லா பசைஞ்சு விட்டதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒன்று தட்டிக்கோங்க. இப்போ இந்த மாவு வந்துட்டு மூடி போட்டு மூடிட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே ஊற வச்சுக்கலாம். 15 நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள். மாவு ஊறி நல்லா சாஃப்டாகி வந்திருக்கும். இப்போ இந்த மாவை திரும்ப ஒரு டைம் நல்லா வந்து இந்த மாதிரி பசைஞ்சிக்கலாம். அடுத்து இந்த மாவை 2 பார்ட்டாக பிரிச்சுக்கிறேன். பிரிச்சுட்டு ஒரு பார்ட்டு மாவை மட்டும் எடுத்துட்டு சப்பாத்தி உருட்டுற கட்டை இருக்கும்ல, அது மேலே வச்சுட்டு இந்த மாவை சிலிண்ட்ரிக்கல் ஷேப்க்கு வர போல் உருட்டிக்கோங்க. வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ஈவனாக ஒரே சைஸாக வந்து உருட்டிக்கோங்க. உருட்டினதுக்கு அப்புறமா ஒரு கத்தியை எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. வீடியோவில் காமிக்கிறேன்ல, இதே சைஸ்க்கு கட் பண்ணிக்கோங்க. அப்படின்னா இதோட சின்ன சைஸில் கூட கட் பண்ணிக்கலாம். ஆனால் ரொம்ப மொத்தமாக கட் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் இந்த பிஸ்கெட் வந்துட்டு வேகாமல் கொஞ்சம் வத வதன்னு இருக்கிற போல் இருக்கும். இதே போல் இன்னொரு மாவு இருக்கு இல்லையா, அதையுமே வந்துட்டு உருளை ஷேப்பில் உருட்டிட்டு இந்த மாதிரி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சான்னு செக் பண்ணுறதுக்காக நம்ம வந்து மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம்ல, அதுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து எண்ணெயில் போடுங்க. மாவை எண்ணெயில் போட்டதுமே மாவை சுற்றி நிறைய பபுள்ஸ் வந்து மேலே வருது இல்லை. இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. இந்த எண்ணெயில் கட் பண்ணி வச்சுருக்க மாவு பீசஸை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம்.
இந்த மாவு வெந்து எண்ணெயிலேருந்து எடுக்கிற வரைக்குமே ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மாவு நல்லா வெந்து வரும். அதே மாதிரி வெளியே கிறிஸ்பியாக உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். சப்போஸ் ஹை ஃப்ளேமில் இந்த மாவை ஃப்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மாவு வேகவே வேகாது, மாவுடைய கலர் மட்டும் சேஞ்ச் ஆகிடும். ஸோ டோட்டலாக ரெசிபி வந்து சொதப்பிடும். அதனால் பொறுமையாக வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ரெசிபி வந்து பர்ஃபெக்டாக வரும். அதே மாதிரி ஒரு மாதம் வரைக்குமே ஸ்டோர் பண்ணி வச்சாலுமே கெட்டு போகாமல் இருக்கும். மாவை எண்ணெயில் சேர்த்ததுமே மாவை திருப்பி விட வேண்டாம், அதுவாக ஃப்ரை ஆகி தானாக மேலே வரும். அதுக்கப்புறமா கரண்டியால் இந்த மாதிரி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு நல்லா வெந்து அதோடைய கலர் லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. அதே மாதிரி அந்த மாவில் சேர்த்துக்கிட்ட மசாலாவுடைய ராஸ்மல் எல்லாமே போயிட்டு நல்ல ஒரு மணம் வரும். இந்த ஸ்டேஜில் பிஸ்கெட்டை எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாம். பிஸ்கெட்டோடைய சூடு கம்ப்ளீட்டாக ஆறுற வரைக்கும் பிஸ்கெட் வந்து கொஞ்சம் வத வதன்னு இருக்கிற போல் தான் இருக்கும். அதுவே பிஸ்கெட்டோடைய சூடு ஆறிடுச்சு அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாகிடும். அவ்வளோதான், ஒரு மாதம் ஆனாலுமே கெட்டு போகாமல் இருக்கிற போல் ஒரு snacks இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு சின்ன லைக் கொடுத்துடுங்க. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் பார்க்கணும் அப்படின்னா my style cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட நாளைக்கு மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.